N D A கூட்டணியை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு தலைவர் எடப்பாடியார் தான். இது என்டிஏ தேசிய தலைமையில் எடுக்கப்பட்ட முடிவு. தமிழ்நாட்டுடைய அனைத்து அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடியாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவு. இதில் வந்து பிரிகேடியர் கட்டளை தளபதி எடப்பாடியார் தான். முடிவுகளை எடப்பாடியார் வந்து அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும். அவருடைய கருத்து தான் இறுதி கருத்து.
கூட்டணி கட்சியில வந்து
இல்ல அமித்ஷா சொல்லியிருக்காருல, அது எப்படி பாக்குறீங்க? பேரை எடப்பாடிங்கிற பேரே அவர் மென்ஷன் பண்ணாம சொல்லியிருக்காரு.
அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க இப்ப கேட்கறீங்க, இப்பதான் நான் சொல்லி சொன்னாங்க.
அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு. அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு.
அதிமுக முதலமைச்சர்னாலும் எடப்பாடி தான் ஆட்சி, எடப்பாடி தான் முதலமைச்சர், அதான் அர்த்தம், அதுதான் கருத்து.
இல்ல, அவரு அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தையை கூட மென்ஷன் பண்ணாம ஒரு கூட்டணி கட்சியில இருக்காரு, அவர் அதை கூட மென்ஷன் பண்ணாம இருக்காரு.
அதற்கான காலங்கள் இருக்கு, அந்நேரம் சொல்லிக்கலாம்னு இருக்கலாம். நீங்க கேட்ட நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை கேட்டீங்களோ, எங்க கேட்டீங்களோ, எப்படி கேட்டீங்களோ தெரியாது. அவர் எதுக்காக சொன்னாலும் தெரியாது. நீங்க மீடியாக்கள் வந்து வளைச்சு வளைச்சு கேட்பீங்க, அதுல ஏதாவது வார்த்தையினுடைய இது இருக்கலாம்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி அமைஞ்சது கிடையாது.
இதே மாதிரி சார், இதே மாதிரி அவர் வந்து அமித் அமித்ஷா வந்து சொல்லும்போது
இப்ப வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பாஜக அங்கம் வகிக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எதுவாக இருந்தாலும் கட்டளை தளபதி அதிமுகவுடைய கட்டளை தளபதி, N D A கூட்டணியுடைய கட்டளை தளபதி, பிரிகேடியர் என்று சொல்லக்கூடிய தளபதி எங்களுடைய அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடியார் தான். அவர் சொல்லுகின்ற கருத்து தான் இறுதி கருத்து. அவர் சொல்லுகின்றது தான் எங்களுக்கு கட்டளை.
அமித்ஷா சொல்லும் மறுபடியும் சொல்லும் இது பண்ணும்போது ஏடிஎம்கே ஒன்றிணையம் எதுக்கு நீங்க பிஜேபி சொல்லுவீங்களான்னு கேட்கறது, அது அவங்களோட முடிவு, அவங்க தான் வந்து ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்க கருத்து சொல்றாரு. ஏடிஎம்கே ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏடிஎம்கே ஒன்னா தானே இருக்கு
டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்
ஓபிஎஸ் தனியா இருக்காரு, சசிகலா தனியா இருக்காங்க.
சார். அது எல்லாம் அது சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார். ஏன்னா இதே கருத்தவே நீங்க சென்ற இடமெல்லாம் கேட்குறீங்க. அந்த சம்பந்தமான முடிவுகளை, தேர்தல் கூட்டணி வியூகங்களை, கூட்டணி அமைப்பது சம்பந்தமான முடிவுகளை, யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்பதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகார பலமிக்கவர் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் தான்.
இல்ல ரெண்டாயிரத்தி
அவர் தான் இந்த கூட்டணியுடைய தலைவர்.
இல்ல இல்ல அவர்
இல்ல
NDA கூட்டணி சார், NDA கூட்டணியில NDA கூட்டணியில தாவேக்கா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
தலைவர் தானே, அமித்ஷா தானே அந்த கான்ட்ரவர்சி வருது இல்ல, கூட்டணி ஆட்சி இல்லைன்றாங்க அவங்க.
நீங்க காலம் இருக்கிறது பொறுத்திருந்து பாருங்க. அதற்குரிய வாய்ப்புகள் நகர்வுகள் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அதிமுக பிரிவுக்கு அப்புறம்
வாய்ப்புகள் இருக்கின்றன, வாய்ப்புகள் இருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது.
வாய்ப்புகள் இருக்கு.
திமுக இருக்கின்ற கட்சிகளெல்லாம் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முடிவில் தான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் செயல்படுகின்றார். அவருடைய கருத்துக்களும் செயல்களும் அப்படித்தான் இருக்கின்றன. ஆகவே வந்து திமுக எதிர்க்கின்ற, திமுகவை ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எண்ணுகின்ற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எடப்பாடியுடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வெற்றி கிடைக்கும்.
மூணு கட்சி தானே இருக்கு, ஒண்ணு பாமக, தேமுதிக.
இந்த NDA கூட்டணியில NDA கூட்டணியில ஓபிஎஸ்
அது NDA கூட்டணியை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு தலைவர் எடப்பாடியார் தான். இது என்டிஏ தேசிய தலைமையில் எடுக்கப்பட்ட முடிவு. தமிழ்நாட்டுடைய அனைத்து அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடியாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவு. இதில் வந்து பிரிகேடியர் கட்டளை தளபதி எடப்பாடியார் தான். முடிவுகளை எடப்பாடியார் வந்து அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும். அவருடைய கருத்து தான் இறுதி கருத்து.
கூட்டணி கட்சியில வந்து
இல்ல அமித்ஷா சொல்லியிருக்காருல, அது அந்த பேரை எடப்பாடிங்கிற பேரே அவர் மென்ஷன் பண்ணாம சொல்லியிருக்காரு.
அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க இப்ப கேட்கறீங்க, இப்பதான் நான் சொல்லி அன்று சொன்னாங்க.
அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு, அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு.
அதிமுக முதலமைச்சராலும் எடப்பாடி தான் ஆட்சி, எடப்பாடி தான் முதலமைச்சர், அதான் அர்த்தம், அதுதான் கருத்து.
இல்ல, அவரு அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தையை கூட மென்ஷன் பண்ணாம ஒரு கூட்டணி கட்சியில இருக்காரு. அவர் அதை கூட மென்ஷன் பண்ணாம இருக்காரு.
அதற்கான காலங்கள் இருக்கு, அந்நேரம் சொல்லிக்கலாம்னு இருக்கலாம். நீங்க கேட்ட நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை கேட்டீங்களோ, எங்க கேட்டீங்களோ, எப்படி கேட்டீங்களோ தெரியாது. அவர் எதுக்காக சொன்னாலும் தெரியாது. நீங்க இந்த மீடியாக்கள் வந்து வளைச்சு வளைச்சு கேட்பீங்க, அதுல ஏதாவது வார்த்தையுடைய இது இருக்கலாம்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி அமைஞ்சது கிடையாது.
இதை மாதிரி சார், இதை மாதிரி அவர் வந்து அமித் அமித்ஷா வந்து சொல்லும்போது
இப்ப வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பாஜக அங்கம் வகிக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எதுவாக இருந்தாலும் கட்டளை தளபதி அதிமுகவுடைய கட்டளை தளபதி, N D A கூட்டணியுடைய கட்டளை தளபதி, பிரிகேடியர் என்று சொல்லக்கூடிய தளபதி எங்களுடைய அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடியார் தான். அவர் சொல்லுகின்ற கருத்து தான் இறுதி கருத்து. அவர் சொல்லுகின்றது தான் எங்களுக்கு கட்டளை.
அமித்ஷா சொல்லும் மறுபடியும் சொல்லும் இது பண்ணும்போது ஏடிஎம்கே ஒன்றிணையம் இதுக்கு நீங்க பிஜேபி சொல்லுவீங்களான்னு கேட்கறது அது அவங்களோட முடிவு, அவங்க தான் வந்து ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்க கருத்து இருந்தாரு. ஏடிஎம்கே ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏடிஎம்கே ஒன்னா தானே இருக்கு
டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்,
ஓபிஎஸ் தனியா இருக்காரு, சசிகலா தனியா இருக்காரு.
சார். அது எல்லாம் அது சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார். ஏன்னா இதே கருத்தவே நீங்க சென்ற இடமெல்லாம் கேட்குறீங்க. அந்த சம்பந்தமான முடிவுகளை, தேர்தல் கூட்டணி வியூகங்களை, கூட்டணி அமைப்பு சம்பந்தமான முடிவுகளை, யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்பதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகார பலம் மிக்கவர் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் தான்.
இல்ல ரெண்டாயிரத்தி
அவர் தான் இந்த கூட்டணியுடைய தலைவர்.
இல்ல இல்ல அவர்
இல்ல
NDA கூட்டணி சார், NDA கூட்டணியில NDA கூட்டணியில தாவே கவரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
தலைவர் தானே, அமித்ஷா தானே அந்த கான்ட்ரவர்சி வருது இல்ல, கூட்டணி ஆட்சி இல்லைன்றாங்க அவங்க.
நீங்க காலம் இருக்கிறது பொறுத்திருந்து பாருங்க. அதற்குரிய வாய்ப்புகள் நகர்வுகள் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அதிமுக பிரிவுக்கு அப்புறம்.
வாய்ப்புகள் இருக்கின்றன, வாய்ப்புகள் இருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது.
வாய்ப்புகள் இருக்கு.
திமுக இருக்கின்ற கட்சிகளெல்லாம் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முடிவில் தான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் செயல்படுகின்றார். அவருடைய கருத்துக்களும் செயல்களும் அப்படித்தான் இருக்கின்றன. ஆகவே வந்து திமுக எதிர்க்கின்ற, திமுகவை ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எண்ணுகின்ற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எடப்பாடியுடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வெற்றி கிடைக்கும்.
NDA கூட்டணியில NDA.
மூணு கட்சி தானே இருக்கு. ஒண்ணு பாமக.